இந்த மண்ணில் எவ்வளோ பேர் வாழ்ந்துட்டு போயிருக்கிறான். ஒரு விக்கிபீடியால போய் பழனி பாபா அப்படின்னு நீங்க அடிச்சீங்கன்னா he had a militant மூவ்மெண்ட்னு போடுறான். அதுல ஒரு மிலிட்டன், மிலிட்டன்ட்னா என்ன? அது ஒரு மிலிட்டன்ட்னா ஒரு போக்கிரித்தனமான ஒரு குழு அப்படின்னு அதுலயே எழுதுறான். சமகாலத்தில் இதெல்லாம் ரொம்ப பின்னால போக வேண்டாம். வரலாறுகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கு எதிராகவே இந்த எந்த அளவுக்கு நான் ஹிஸ்ட் ஹிந்துல ஒரு ஆர்டிகிள் ஹிந்துல ஒரு ஆர்டிகல் அந்த தலைப்பு திப்பு சுல்தானை பற்றி சுபஹானல்லாஹ் அவன் எழுதியிருந்தான் பாருங்க, history is unkind to Tipu Sultan. வார்த்தை ஹிஸ்டரி is unkind, வரலாறு இரக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறது திப்பு சுல்தானிடம். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க ஹிந்துல article, history is unkind to Tipu Sultan. Tipu சுல்தானுக்கு வரலாறு இரக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறது. ஏன்னா ஒரு நியாயமான போய் அநியாயக்காரங்கிறீங்க, ஒரு மிதவாதியை போய் மதவாதிங்கிறீங்க, ஒரு நீதிவான போய் அநீதியாளன் அப்படிங்கிறீங்க. இந்த மண்ணை அவ்வளவு உறுதியாக நேசித்த ஒருவனை, ஏனென்றால் இந்திய சுதந்திர வரலாற்றில், சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் ஒரு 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 அரசன் ஒரு அரசன் களத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து களத்திலே இறங்கி வாளெடுத்து போராடி களத்திலே மடிந்த வரலாறு இந்திய வரலாற்றில் ஒரு அரசனுக்கு இருக்கிறது என்றால் அது முஸ்லிம் இந்திய அரசன் திப்பு சுல்தானுக்கு மட்டும்தான் உண்டு.